இது IN4NETின் சமூக பார்வை.
STR பேச்சுக்கு karnataka மக்கள் ரொம்பவே வரவேற்பு கொடுத்துருக்காங்க. யூடியூப்ல அதிகமான வீடியோக்களை இப்போ நம்ம காண முடியுது. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படின்னு தமிழர்கள் எல்லாருமே போராடிட்டு வர்றாங்க. இந்த விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது சம்மந்தமாக நடிகர் சங்கம் நடத்தின ஒரு மௌன போராட்டத்தில் கூட STR கலந்துக்கல. ஆனால் அவர் தனியாக ஒரு press Meet வச்சு தன்னுடைய சில கருத்துக்களை தெரிவித்தார். அதில் ரொம்ப முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா வந்து ரெண்டு அரசுகள் மோதிக்கிறதை விட மக்களுக்கு மக்களாக பேசிக்கிட்டோம்னா எல்லாமே தீர்ந்துரும். ஏன்னா வந்து உதவிங்கிறது karnataka மக்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோட பேசினாரு. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி karnataka மக்கள்கிட்ட ரொம்பவே வரவேற்பு கொடுத்துருச்சு. karnataka த்திலிருந்து வெளியாகிற யூடியூப் வீடியோக்களில் ஒவ்வொருவரும் நாங்கள் தமிழர்களுக்கு கண்டிப்பாக water கொடுப்போம் அப்படின்னு அந்த வீடியோலேயே சொல்கிறாங்க. இது ரொம்பவே trending ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் சிலம்பரசன் படத்துக்கு கண்டிப்பாக வந்து karnataka த்தில் வரவேற்பு அதிகமாக கொடுப்போம் அப்படின்னு சபதம் போட்டிருக்காங்க karnataka மக்கள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.